அணுகுண்டு எப்படி வேலை செய்கிறது தெரியுமா? ஒரு நொடியில் நகரங்களை அழிக்கக்கூடிய சக்தி இது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவும் சூழலில் அணுகுண்டு தொடர்பான வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. இரு நாடுகளுமே அணுகுண்டுகளை வைத்துள்ளன. வெடிக்கும்போது மட்டும் அல்ல, பல லட்சம் ஆண்டுகளுக்கும் நிலைத்த தீமைகளை ஏற்படுத்தக்கூடியவை. அணுகுண்டுகள் நியூக்ளியர் ஃபிஷன் என்ற செயல்முறை மூலம் வேலை செய்கின்றன. ஒரு அணு பிளந்தால் சக்தி வெளிவந்து அதே போன்று மற்ற அணுக்களையும் பிளக்க வைக்கிறது. இத்தகைய ஆயுதங்கள் நம் எதிர்காலத்தையே அழிக்கக்கூடியவை. இதை பற்றி விழிப்புணர்வு அவசியம்.